அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் பத்தொம்போதாம் தேதி ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது, ராகு காலம் மூன்று நான்கு முப்பது, குளிகை பனிரெண்டு ஒன்று முப்பது, யமகண்டம் ஒன்பது பத்து முப்பது, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று காலை பத்து இரண்டு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் சதயம். யோகம் மரண யோகம். சந்திராசிரமம் ஆயில்யம் மற்றும் மகம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்னைக்கு குடும்பத்தினரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அளவான மூலதனமே போதுமானதுங்க. லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் பணி சுமையை திறம்பட சமாளிக்கக்கூடும். பெண்கள் நகை பணம் இரவல் கொடுக்க வேண்டாம். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பார்கள். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் இன்று கிடைக்குங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது எதிர்பார்த்தது போல் எளிமையாக இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாகவே இன்னைக்கு இருக்கும். கூடுதல் முயற்சி வெற்றிக்கு உதவுங்க. தடை தாமதம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். ஆனால் இன்று வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. காதலர்களுக்கு இன்று ஓரளவு சிறப்பான நாளாகவே இருக்கும். மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியான செய்திகளை பரிமாறிக்கொள்வார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பரணி இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். கிருத்திகை இன்று சுமாரான லாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று உதவி பெற்றவரும் உதாசீனமாக நடக்கக்கூடுங்க. தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்டு இலக்கு நிறைவேற கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். அளவான பணவரவுதான் இன்று கிடைக்கும். பணியாளர்கள் பணி சுமையை திறம்பட சமாளிக்கக்கூடும். பெண்கள் குடும்ப நலனுக்காக பாடுபடுவீர்கள். இன்று உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். திறமையான பேச்சின் மூலம் காரியத்தை வெற்றிகரமாகவே செய்து முடிப்பீர்கள். பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படுங்க. பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான சம்பவங்கள் நடைபெறும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை இன்று தடை தாமதம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். ரோகிணி இன்று வெளியூர் பயணம் செல்வதற்கான சூழ்நிலை அமையும். மிருகசிரிஷம் இன்று ஓரளவு காரியங்களை வெற்றிகரமாகவே செய்து முடிப்பீர்கள். midhunam midhunam ராசி நேயர்கள் இன்று திட்டமிட்ட பணி எளிதாக நிறைவேறுங்க. தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். புதிய வீடு வாகனம் வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். பணியாளர்கள் சலுகைகள் பெற்று இன்று மகிழ்ச்சி அடைவார்கள். பெண்கள் குடும்ப வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து மன நிறைவு அடைவார்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சுமூகமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இன்று மனம் விட்டு பேசி முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். குழந்தைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். இன்று மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கல்வியில் நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். இன்று காதலர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று திட்டமிட்ட காரியங்கள் எளிதில் வெற்றி பெறுங்க. திருவாதிரை இன்று தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறும் சூழ்நிலை உருவாகும். புனர்பூசம் இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கடகம் கடகம் ராசி நேயர்கள் சிலரது பேச்சு உங்கள் மனசை இன்று கஷ்டப்படுத்தக்கூடும். குடும்பத்தினரின் ஆலோசனை நம்பிக்கையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் சராசரி அளவிலே இருக்குங்க. பணவரவு மிதமாகத்தான் இருக்கும். பெண்கள் தாய் வீட்டு உதவியை கேட்டு பெறுவார்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் வருவது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேருங்க. நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு இன்று நன்மை கிடைக்க பெறுவீர்கள். பண வசதி தாராளமாகவே இன்று இருக்கும். மாணவர்கள் எப்பொழுதும் போல் சிறப்பாகவே செயல்படுவார்கள். காதலர்களுக்கு இன்று வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் நாளாக இருப்பதால் கொஞ்சம் தள்ளி இருப்பது மிகவும் அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று பணவரவு அதிகமாகும் நாளாகவே இருக்கும். பூசம் இன்று நம்பிக்கை உரியவர்கள் நட்பு பாராட்டுவார்கள். ஆயில்யம் இன்று வியாபாரம் சராசரி அளவிலே இருக்குங்க. simmam simmam ராசி நேயர்கள் இன்று பொது இடங்களில் அதிகம் பேச வேண்டாம். தொழிலில் பணி சுமை அதிகரிக்கும். லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு கொள்வார்கள். வெளியூர் பயணங்களை பயனறிந்து மேற்கொள்ளுங்கள். பிள்ளைகளால் இன்று பெருமை சேருங்க. இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணம் கைக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
வீண் செலவுகள் இன்னைக்கு குறையுங்க. மனசில் இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி ஏற்படும். வரவேண்டிய பணம் தானாகவே வந்து சேரும். சாமர்த்தியமான பேச்சுக்களால் இன்று காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். மாணவர்கள் இன்று கடுமையாக உழைத்து பாடங்களை படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. காதலர்களுக்கு இன்று ஓரளவு நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று வீண் செலவுகள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். பூரம் இன்று குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். உத்திரம் இன்று சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். kanni kanni ராசி நேயர்கள் இன்று செயல்களில் அனுகூலம் பெற கூடுதல் உழைப்பு அவசியங்க. தொழில் வியாபாரம் சராசரி அளவிலே இருக்கும். சேமிப்பு பணம் திடீர் செலவால் கரையும். ஆரோக்கியம் பெற மருத்துவ சிகிச்சை உதவுங்க. புத்திரரின் செயல் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். தந்தை மூலம் செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். வெளியூர் பயணம் செல்ல போட்ட திட்டங்கள் இன்று நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான நிலையே காணப்படும். மாணவர்களுக்கு எதையும் அவசரமாக செய்யாமல் யோசித்து செல்வது நல்லது. இன்று கல்வி பற்றிய கவலை கொஞ்சம் குறையுங்க. இன்று காதலர்கள் சிறப்பாகவே இருப்பார்கள். மனதில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று யோசித்து செயல்படுவது மிகவும் அவசியம். அஸ்தம் இன்று செயல்களில் விவேகம் அதிகரிக்கும். சித்திரை இன்று அனுகூலமான நாளாகவே அமையுங்க. துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தினரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பணி நிறைவேறும். லாபம் பன்மடங்கு உயரும். விரும்பிய உணவு வகைகளை உண்டு மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பெண்கள் புத்தாடை வாங்குவீர்கள். இன்று கணவன் மனைவிக்கு இடையில் திடீரென்ற கருத்து வேற்றுமை ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ஆர்வமுடன் பாடங்களை படிப்பீர்கள். எதிலும் கூடுதல் கவனம் தேவைங்க. காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் போன்றவை ஏற்படக்கூடும். ஆகையால் கொஞ்சம் கவனமாகவே செயல்படுங்கள். இன்று காதலர்களுக்கு கொஞ்சம் கடுமையான நாளாகவே இருக்கும். ஆகையால் வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்ப்பது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்கும். சுவாதி இன்று எதிலும் கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. விசாகம், இன்று மனதில் மகிழ்ச்சி ஏற்படும் நாளாகவே இருக்கும். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இன்று சூழ்நிலை உணர்ந்து செயல்படுவது மிகவும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் அளவான மூலதனமே போதுமானது. லாபம் இன்னைக்கு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்கள் நிர்வாகத்தின் அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடும். பெண்களுக்கு திடீர் செலவால் கொஞ்சம் திணறுவீர்கள். பிறர் பொருளை பாதுகாக்கும் பொறுப்பை மட்டும் ஏற்க வேண்டாங்க. பிள்ளைகளால் செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான சூழ்நிலை நடக்குங்க. பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான உதவிகளை இன்று செய்வீர்கள். காதலர்கள் இன்று ஓரளவு வாக்குவாதம் இன்றி மகிழ்ச்சியுடனே காணப்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். அனுஷம், திடீர் செலவால் பண பற்றாக்குறை ஏற்படும். கேட்டை, இன்று சூழ்நிலை உணர்ந்து செயல்படுவது மிகவும் அவசியம். thanushu. thanushu ராசி நேயர்கள் இன்று சொல்லும் செயலும் முரண்பாடாக இருக்கும். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பார்த்த லாபம் கொஞ்சம் கிடைக்குங்க. பிறர் பார்வையில் தெரியும்படி அதிகம் பணத்தை செலவு செய்ய வேண்டாம். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றவும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகள் விலகிச் செல்லும். போட்டிகள் குறையும். இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்குங்க. விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக பங்கேற்க வேண்டும். காதலர்களுக்கு இன்று இனிமையான நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். பூராடம், இன்று திட்டமிட்ட செயல்களில் வெற்றி கிடைக்குங்க. உத்திராடம், இன்று முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். magaram. magaram ராசி நேயர்கள் இன்று மனதில் உற்சாகம் மேலோங்கும் நாளாகவே இருக்கும். தாமத பணிகள் எளிதாக நிறைவேறுங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் மூலதனத்தை இன்று செய்வீர்கள். லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் பணி இலக்கை விரைந்து முடிப்பார்கள். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். இன்று கணவன் மனைவிக்கு இடையில் திடீரென்று கருத்து வேற்றுமை ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ஆர்வமுடன் பாடங்களை படிப்பீர்கள். எதிலும் கூடுதல் கவனம் அவசியங்க. காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் போன்றவை இன்று ஏற்பட்டு பின்னர் சரியாகும். மாணவர்கள் கல்வியில் ஓரளவு தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள்.
இன்று காதலர்களுக்கு ஓரளவு சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று மேன்மையான சூழல் நிலவும் நாளாகவே இருக்கும். திருவோணம் இன்று கருத்து வேற்றுமை ஏற்படும் நாளாகவே இருக்கும். அவிட்டம் இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று மனம் தெளிந்த நீரோடை போல் இருக்குங்க. தொழில் வியாபாரம் செழித்து நன்மை காண்பீர்கள். சேமிக்கும் விதத்தில் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேருங்க. பெண்களால் குடும்பத்தில் ஒற்றுமை வளரும். சிலர் புதிய வீட்டிற்கு குடி புகுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து வீண் அலைச்சலும் குறையுங்க. ஆனால் பணியை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. குடும்பத்தில் திடீர் பிரச்சனை தலை தூக்கி பின்னர் சரியாகும். மாணவர்களை பற்றி சொல்லும் பொழுது எப்பொழுதும் போல அவர்கள் சிறப்பாகவே செயல்படுவார்கள். காதலர்களுக்கு இன்று வீண் வாக்குவாதங்கள் வரும் நாளாகவே இருக்கும். ஆகையால் கொஞ்சம் விலகி இருப்பது மிகவும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று சிந்தனை திறன் மேலோங்கும் நாளாகவே இருக்கும். சதயம் இன்று திடீர் பிரச்சனைகள் உருவாக கூடுங்க. போராட்டாத்தி இன்று சேமிக்கும் எண்ணம் மேலோங்கும் நாளாகவே இருக்கும். மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் வியாபார வளர்ச்சியால் லாபம் உயரும். பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்லக்கூடுங்க. பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். மாணவர்கள் பெற்றோருக்கு பெருமை தேடி தருவார்கள். இன்று காரிய வெற்றியும் கிடைக்கும். பண விஷயத்தில் சிக்கனத்தை கடைபிடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகிச் செல்லும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். ஆர்டர் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்கள் குறையும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் தயங்க மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் இன்று சாதகமாகவே நடந்து முடியுங்க. மாணவர்கள் இன்று உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். காதலர்கள் இன்று மேன்மையான சூழலை உருவாக்கிக் கொள்வார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாதி இன்று இழுபறியான காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். ரேவதி இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.